என் குருவுக்கு சமர்ப்பணம் அவர் இல்லாவிட தொலைந்திருப்பேன் மகான்கள் இல்லாத காலமே கிடையாது எல்லா காலத்திலயும் மகான்கள் வந்துகிட்டே இருப்பாங்க காரணம் என்னன்னா அவங்க வரலைன்னா நெறிப்பட மக்கள் வாழ மாட்டாங்க நெறியற்ற நிலையில ஒருத்தரோட ஒருத்தர் அச்சு செத்து நெறிப்போட வாழணும்னா ஒரு மகான் கூட இருக்கணும் ஒரு குரு இருக்கணும் ஒரு மகான் இருக்கணும் ஆன்மீக பாதையில பயணங்கள் தொடரணும் இன்னைக்கு நீங்க பழைய காலத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா சிவன் கோயில் பக்கம் யாரும் போக மாட்டாங்க ஆமா சிவன் கோயில்ல இருக்கிற அந்த ஆச்சாரியர்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா உறவு எலும்பும் கோலுமா இருப்பாங்க நாளைக்கு போய் சேர்ற மாதிரி இருப்பாங்க அதே வந்து திருநாள் கோயில பாத்தீங்கன்னா நல்லா புசு புசு இருப்பாங்க ஐருங்க கொண்ட கெண்டா போட்டேன் என்ன விஷயம்னா அங்கதான் தெய்வம் அவர் இவரு வந்து அழிச்சிட்டு வரான் இவரு அழிக்கிற தெய்வம் வந்து ஏன் அழிக்கிறவரை போய் கும்பிடணும் கும்பிட்டு வாங்கிக்கலான்னு எல்லாம் அங்க போய் ஆயிரங்கள்லாம் பொழுப்போன்னு ஆயிட்டாங்க இப்ப என்ன ஆகி போச்சுன்னா அப்படியே ட்ரெண்ட் மாறிடுச்சு நான் இப்பயும் பெருமாள் கோயில் போறாங்க ஆனா அதான் அதிகப்படியா சிவன் கோயில் போறாங்க அப்ப என்ன காரணம் இதுல புரியுதா அவங்களுக்கு இந்த காரணம் புரிஞ்சிச்சா ஏன் போறாங்க இப்போ தெளிவு இப்ப கிடைச்சிருக்கிறது ஒண்ணு ரெண்டாவது விஷயம் அத்துழியங்கள் அதிகமாகவே மனுஷன் யாரையும் புரிஞ்சுக்கிறார் யாரையும் வந்து அவங்க நம்மளை இவங்க காப்பாத்திருவாங்கன்ற எண்ணம் யாருக்க கிடையாது இறைவனை விட்டா வேற வழி இல்ல புட்ரா இறைவனு எல்லாம் கோயிலுக்கு போக ஆரம்பிச்சுட்டாங்க இன்னைக்கு கோயில் கட்டுறதுல இருந்து கோயிலுக்கு போறது வந்து கடவுளை கும்புறது பக்தி மார்க்கம் முன்ன மாதிரி எல்லாம் இல்லை எல்லாம் யூடியூப் ஓபன் பண்ணாலே நீங்க மகானாகலாம் கடவுளாகலாம் கடவுள் ஆகலாம் என்ன ஆன்மா என்ன யூடியூப்ல வருது காரணம் என்னன்னா பார்க்க ஆரம்பிச்சுட்டாங்க மக்கள் மக்களுக்கு அதிகப்படியா அது மூணால சினிமா தாங்க போவாங்க எப்ப பார்த்தாலும் தேட்டர்ல கொழிஞ்சிங்கன்னு இருக்க தேங்காய் இப்ப சினிமா தேட்டர்ல மூடி என்ன கட்டுறான் அப்பார்ட்மெண்ட் கட்டிங்க இருக்கிறான் காரணம் என்ன மக்கள் ஆன்மீக பாதைக்கு வந்துட்டாங்க கேளிக்கைகள் மூடப்பட்டுச்சு இதுதான் விஷயம் இப்ப கேளிக்கைகள்லாம் யார போறது கிடையாது இப்ப நீங்க எல்லாம் கூட இங்கேயா வரணும் இன்னைக்கு ஃப்ரீயா இருக்கிறோம் சரி ஜாலியா சினிமா போயிட்டு போலாமே ஆனா வந்து மக்களுக்கு பெருவாரியா பக்தி உண்டாயிடுச்சு காரணம் என்னன்னா இப்போ உலக நிலமா அப்படி போயிட்டு யார் என்ன தடி எடுத்தவனா தண்டல்காரன்ற நிலையில போயிடுச்சு அதனால பக்தி மார்க்கத்துல முழுமையா மக்கள் வந்து ஈடுபட ஆரம்பிச்சுட்டாங்க இன்னொரு விஷயம் என்னன்னா அமைதி இதுலதான் இருக்கு வேற எல்லாத்துலயும் தான் இருக்கும் ஆரவாரத்துல இவ்வளோ ஒரு நாள் கிழைச்ச நீங்க இனிமேல் வேணாப்பா அமைதி தான்ப்பா வேணும் வாழ்க்கை சொல்லி நீங்க வந்துட்டாங்க இதுக்கு இன்னொரு காரணம் கூட சொல்லலாம் என்னன்னா உடல் உபாதைகள் நிறைய

மன அழுத்தம் காரணம் இந்த மன அழுத்தத்துக்கான காரணம் என்னன்னா உலக வேகமான உலக இயக்கத்துல நம்ம ஈடுபட்டு ஓட முடியாம பின்தங்கும் போது மன அழச்சி வந்து மனசோர்வு வந்து உலகம் ரொம்ப வேகமா ஓடிட்டு இருக்குல்ல எல்லாம் படிச்சவங்க ஐடி பீல்டுல வேலை பார்க்கறவங்க எல்லாம் வந்து லட்சம் லட்சமா சம்பாதிக்கிறாங்க இப்ப என்ன மாதிரி ஆளு மண் மண் பத்திட்டு ஒரு ஆயிரம் ஐநூறு ரூபாய் கூலி வாங்கிட்டு ஊட்டுக்கு வரேன் பக்கத்து வீட்டுல ஐடியில வேலை பாக்குறான் அந்த பையன் பொண்ணு ரெண்டு பேரும் ஐடில ஆளுக்கு ஒரு லட்சம் சம்பாதிக்கிறாங்க ரெண்டு பேர் ஆளுக்கு ஒரு கார்ல வராங்க நான் வந்து மம் வேலை பார்த்துட்டு சைக்கிள் எடுத்து மெஷின் வராங்க பேத்து கொட்டி இருக்குது அவன் கார்ல ஏசி வீட்டுல ஏசி போற வேலையில இப்படி இருக்கிறான் எனக்கு ஒரு ஏக்கம் பாக்குறேன் என்னடா பாட்டு அவன் இப்படி வாழறான் நம்ம நேத்து கத்தல பையன் அவன் நம்ம இவ்வளவு வயசாச்சு இன்னைக்கு கூட மம் அத்தா அத்த தானூறு ரூபாய் கொடுக்குறான் ஆமா அதுக்கே திட்டுறான் இன்னும் இதை கொத்து அதை கொத்து விடுறான் நம்மள மாதிரி பண்றானே பாடா படுத்துறானேன்னு சொல்லிட்டு அந்த மன அழற்சி அப்ப என்ன ஆகுதுன்னா இவங்கள பார்க்கும் போது எனக்கு வந்து மன அழற்சி அதிகமாகும் ஒரு டென்ஷன் ஆஹ் எப்படி நம்ம எப்படி வர்றது சரி வேற வழியில அவன் அச்சியாவது புரியலாமா அத்த செகண்டா தானே வரும் எனக்கு ஓனோம் துட்டு ஓணும் நானும் சுகமா வாங்கணுன்ற ஆசை வந்துடுச்சு அப்ப நான் என்ன பண்ணனும் ஏதாவது ஒரு லூட் லைன் போகும் அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஏதாவது சண்டை முட்டி விடலாமா எனக்கு துட்டுவானுமே ஏதாவது ஒன்று பண்ணணுமேனு சொல்லி ஏதாவது உழவு பிள்ளைங்க கண்டுபிடிச்சி இந்த பாதைகள் கெட்டு போய் மனம் கெட்டு போய் கெட்ட வழியில் போய் உதவு பண்ணி ஒருத்தர் ஒருத்தர் சண்டை முட்டி இவங்கிட்டேருந்து எதாவது கறக்கிறது அவங்க கிட்டேருந்து எதாவது வாங்க இப்படி வாழ்க்கை பயணம் தொடர ஆரம்பிச்சு அப்பா இவன் செய்யாத பாவங்கள் எல்லாம் செய்ய ஆரம்பிச்சு வாழ்க்கையில் இந்த ஆசை வரும்போது தான் இந்த பாவங்கள்லாம் கூட செய்ய சொல்லுவேன் ஆசை அவன் சம்பாரிச்சான் அவன் உழைச்சான் அவன் படிச்சான் அவன் சம்பாதிக்கிறான் அவன் நல்லா இருக்கு அது அவன் விதிப்படி நடக்குது நம்ம விதிப்படி மண் தேத்தாதான் ஐநூறு ரூபாய் விதி நீயர் சரி இருக்கட்டும் நமக்கு கிடைச்சது இவ்வளவுதான் என் உயரம் எனக்கு தெரியும்ல அவன் ஆறு அடியில தலை இடிக்குது நான் மூணு அடியில குனிஞ்சு போனா அவன் சிரிதான் சிரிப்பான் ஏண்டா மூணடி ஆண்டா உன்னை புண்ணி போடா போட வாசப்படி சிரிப்பான் தானே ஆறு அடியில போறான்னா அது அவன் உயரம் அது இது நமக்கு புரியும்ல நான் அவங்க புரிஞ்சான் நான் எல்லாம் ஊர்ல எல்லாம் சிறியதான் செய்வாங்க இந்த மாதிரி அவமானங்கள் வரதான் செய்யும் அப்ப என்ன பண்ணனும்னா மனசை தனக்குள்ள கட்டுப்பாட்டுல வச்சுக்கணும் இந்த ஆசிரியத்துக்கு அடிமை ஆயிட்டா அவமானங்களையும் தாங்கி வேற வகிக்கு அவமானங்கள் தன்னால வந்துடும் துப்புவான் ஒரு படத்தில சொல்லுவான் ஏதோ பணம் கொடுத்து இதை வாங்கில அதை வாங்கிடலாம் மக்கள் உன்ன பார்த்து காய் துப்ப மாட்டானா துப்பினா துறைச்சிக்குவோம் துப்பட்டும் தொடச்சிக்குவோம்னா சம்பத்து ஏதோ ஒரு அது மாதிரி தொடர்ச்சியும் போயிட்டே அவமானம் படுறவன் வந்து எப்பவுமே வந்து பெருசா நினைக்க மாட்டான் எந்த அவமானமும் படாம அது வாழ்க்கை என்ன ஒரு முறை நெருப்படுத்தி வாழ்ந்துட்டு போறானு சின்ன அவமானத்தோட சித்து போயிடலாமான்னு நினைக்கிறேன் அவனுக்கு தாங்கிக்க முடியாது அவமானத்தே வந்து வாழ்க்கைய வச்சிட்டு இருக்கிறவன் திருடனா திருடெல்லாம் என்ன பண்றான் எங்க பண்ணாலும் சும்மா ஏன் ஓடுறீங்க நீங்க தானே திருவிழத்துக்கு கூப்பிட்டீங்க என்னான் சும்மா வடிவால போட்டு விட்டுருவான்ல பாஸ் பாஸ்வான் டேய் நான் எப்படா இருந்தாலும் திருட்டு சாவு சாகுதாசனு அந்த மாதிரி நம்ம சும்மா இருந்தாலும் அந்த ஆசை வந்துருச்சுன்னா நம்மள அந்த பாஸ் மாதிரி போட்டு நம்ம போய் உதவுதான் பண்ணோம் திருடுனா கூட நீ திருவிழா அவங்களுக்கு ஆசை வந்துருச்சு இல்ல திருடணும் திருடனா நம்ம உதவுதான் பண்ணும் அது மாதிரி ஆகிடும் அப்போ வாழ்க்கையின் நெரிப்பட நடத்தின்னு போனோம்னா ஆசையை பெரிய அளவில் நம்ம அதை வந்து பார்த்து டிசைன் பண்ணி எடுத்துகிட்டு போகணும் ஆசை வந்து என்ன இருக்கும் எல்லாத்துக்கும் ஆசை வரும் ஆசை இல்லாமல் எல்லாம் யாரும் இல்லை ஏன்னால் ஆசை மனுஷனாக பிறந்துட்டா மனம் இருந்ததுன்னா ஆசை எடுத்து தான் செய்யும் ஆனால் ஆசை எப்படி இருக்குன்னா அளவோட இருக்கும் நம்ம குடும்பம் எனக்கு இந்த வேலை இந்த வேலையில ஐநூறு ரூபாய் தான் கொடுப்பான் போதும் ஐநூறு ரூபாய் டெய்லி ஐநூறு ரூபாய் வீட்டுல கொடுத்தா அவங்க குடும்பம் நட்டத்துக்கு பழகிட்டாங்க அவங்க பண்ணிட்டு போவாங்க நான் ரெண்டாயிரம் ரூபாய் இன்னைக்கு எத்தனை வரணும்னு நினைச்சு போனா அத்தோடு கை விட்டு எடுத்து தான் வரேன்னா அவங்க ஒதைப்பந்தானே கண்டுபிடிச்சானா ஒதைப்பந்தானே வாங்கிக்க விட்டு போனா குறைச்சிக்க வேண்டித்தான் அந்த அவமானத்துக்கு நம்ம ரெடி ஆகும் அப்ப ஆசைய விட்டுட்டா அவமானம் சமய இந்த பாதைக்கு வரவங்க தொண்ணூறு சதவீதம் பேர் வாழ்க்கையில ஏதாவது ஒரு தான் வரும் இது இறைவன் கூப்பிடுறதுக்காகவா உன்னோட கர்ம பலன் இறைவனுக்கு எதுக்கு சம்பந்தமே இல்ல நீ அவமான வந்து பெரிய அளவுல புகழப்படுறதுக்கோ காரணம் இறைவன் கிடையாது உன் உன்னோட முத்திரவி பலன் நீ நல்லதே செய்து நல்ல விஷயத்தையே செய்து நல்ல பயணம் பண்ணிருந்தேன் நான் அந்த வாழ்க்கையில உனக்கு நல்லா அக்கறித்து நல்ல விஷயங்கள் நடந்துக்கிட்டே இருக்கும் இறை பண்ணி தொடர ஆரம்பிச்சிடும் இறை போக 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 உனக்கு அதுவே உன்னை முழுமையாக இழுத்துருச்சுன்னா ஒரு ஞானம் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக உனக்கு ஒரு ஞானம் கிடைச்சிரும் ஒரு நல்ல ஞானி என்னும்போது எல்லாரும் கூப்பிடுவாங்க இன்னைக்கு ஒன்னு இல்லை சாதாரண பேச்சாளர்கள்லாம் இருக்காங்க இல்லையா மேடை பேச்சாளர்கள் அப்புறம் வந்து இந்த ஞானத்தை பற்றி பேசுகிறவங்க ஆன்மீக பாதையில் சொற்பொழிவு இதுக்கெல்லாம் வந்து கூப்பிடுறாங்கன்னா என்ன காரணம் ஆரம்பிச்சிருந்தது அதுக்கான பயிற்சி அவங்க எடுத்தாங்க இருந்து புத்தகங்கள் படிக்கிறது அதுக்கான பயிற்சி என் குருவுக்கு சமர்ப்பணம் அவர் இல்லாவிடில் தொலைந்திருப்பேன்